இன்றைக்கி நம்ம க்ரூஸ் கப்பல் ஆன்டிகுவான்னு சொல்லப்படுற கரீபியன் தீவுக்கு தாங்க வந்திருக்கு. அந்த தீவில் இருக்க செயின்ட் ஜான் சொல்கிற சிட்டிக்கு தாங்க வந்திருக்கு. ரொம்ப அழகான போர்ட் டெர்மினலுங்க. ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது, இங்கே நம்ம கூடவே 3 க்ரூஸ் ஷிப் நிற்குதுங்க. ஒன்று பிரிட்டானியா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நார்வேஜியன் ஜெம்மு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீபான் ஒவேஷன். இந்த 3 ஷிப்போட நம்ம க்ரூஸ் ஷிப்பையும் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுதுங்க. ஆனால் இதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இந்த க்ரூஸ் டெர்மினலை பார்க்க என்னவோ அழகாக தான் இருக்குது, பார்க்க ரொம்ப ரிச்சாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஊருக்கு வெளியே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, இது சிட்டி மாதிரிலாம் தெரிலங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு புவராக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்ப வறுமையில், ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமையாக இருக்குது. ஸோ க்ரூஸ் டெர்மினலை பார்த்துட்டு நம்ம வந்து இந்த ஊர் இப்படி தான் சொல்லிட்டு ஏமாறக்கூடாது. அந்த க்ரூஸ் டெர்மினல் டூரிஸ்ட் பிளேஸ்னால கொஞ்சம் கிராண்டாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வறுமைகள் நிறையா இருக்குங்க.